திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாக வரும் அதே வேளையிலே காங்கிரஸ் கட்சி சார்பாக அறுபத்தி ஐந்து தொகுதிகள் அடங்கிய ஒரு பட்டியல் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் கிட்டத்தட்ட நாற்பதிலிருந்து ஐம்பது தொகுதிகளை வரை காங்கிரஸ் கேட்டு பெற முயற்சி செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. முக்கியமான ஒன்று, பீகார் தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியடைந்தது. ஆனால் தமிழ் சமீபத்தில் நடந்த கேரள உள்ளாட்சி தேர்தல்களிலே காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் ஐக்கிய ஜனநாயக முன்னணி யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் பெரும் வெற்றி பெற்று அங்கே வெற்றி வாகை சூடியிருக்கிறது. அந்த பலத்திலே இப்பொழுது தமிழகத்திலே பேச்சுவார்த்தைகள் நடக்கும் என்று பலரும் சொல்கிறார்கள். குறிப்பாக கேரள தலைவர் கே சி வேணுகோபால் இப்பொழுது இந்த தமிழக பேச்சுவார்த்தைகளை நடத்துவார் என்று தெரிந்திருக்கும் சூழ்நிலையிலே ஒருவேளை காங்கிரசுக்கு நாற்பது அல்லது ஐம்பது தொகுதிகள் கொடுக்கப்பட்டால் அதிமுக கூட்டணியில் கூட அதே அளவு தொகுதிகள் பாஜகவுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையிலே அதிமுக கூட்டணியிலே பாஜகவுக்கு முப்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் கொடுக்கப்படாது என்றும் சொல்லுகிறார்கள். முப்பத்தி ஐந்து தொகுதிகள் பெற்றால் பாஜக எத்தனையில் வெற்றி பெறும் என்பது பெரிய கேள்விக்குறி.